ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் பங்குனி உத்திரம். நாளைய தினம் 5 கிரக சேர்க்கை ஒன்றாக வரும் ஒரு அற்புதமான ஒரு நாள். நாளைய தினத்தில் இந்த ஒரு 3 விஷயங்கள் நம்ம செய்தோன்னா நிச்சயமாக நமக்கு பிரம்மாண்ட வெற்றிங்கிறது கிடைக்கும். வாழ்க்கை முழுவதும் கஷ்டம் கஷ்டம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க, தொடர்ந்து கஷ்டத்திலேயே வாடிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த கஷ்டத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக நாளைய தினம் இருக்குது. நாளைய தினம் முருகர் வழிபாட்டை குடும்பத்தோடு செய்து பாருங்க. இப்போ சொல்லக்கூடிய இந்த 3 விஷயங்களை நாளைய தினம் எவர் ஒருத்தவங்க செய்கிறீங்களோ அந்த நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பட்ட நீண்ட நாள் பட்டுட்டு இருக்கக்கூடிய துன்பங்கள் ஒரு நொடி பொழுதுல விலகும். அதற்கு முருகப்பெருமான் பொறுப்பு. முதல் விஷயம், நாளைய தினம் உங்கள் குல தெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க. காலையிலே எழுந்து குளிச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் தீபம் ஏற்றணும். அந்த தீபம் பார்த்தீங்கன்னா 6 விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு செய்யணும். 6 விளக்குகளையும் கட்டாயம் நெய் ஊற்றி தீபம் செய்யுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வருடத்தில் ஒரு நாள் தான் நம்ம ஏற்ற போகிறோம். அதனால சுத்தமான நெய் வாங்கி அதை வச்சு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த தீப வழிபாடு முதல் வழிபாடு. உங்களால் முடிந்தது அப்படின்னா 6 வெற்றிலைகள் கூட வைத்து நீங்கள் தீபம் ஏற்றனா, வெற்றிலை கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் மாவிலை அல்லது அரச இலை 6 இலைகள் வைத்து அதன் மேலே கூட நீங்கள் அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரத்தன்னைக்கு செய்ய வேண்டிய அன்னதானம் தான். அன்னதானமாக நிறைய செலவு செய்ய வேண்டுமே அப்படிலாம் நினைக்கக்கூடாது. பங்குனி உத்தர நாளில் யாராவது 2 பேருக்காவது தயிர் சாதம் வாங்கி அன்னதானம் கொடுங்க. அதன் மூலம் அபரிவிதமான பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு 10 பேருக்காவது இல்லை ஒரு 6 பேருக்காவது நீர்மோர் வாங்கி நீங்கள் தானம் கொடுங்க. குடும்பத்தில் தீயாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு கூட ஒரு நிம்மதியான ஒரு தீர்வை முருகப்பெருமான் காட்டி கொடுப்பாங்க. இது ரெண்டாவது விஷயம். உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னாக்கா தண்ணீர் பந்தல் அமைத்து நீர் மோரை கூட முருக பக்தர்களுக்காக நீங்கள் கொடுக்கலாம். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். மூன்றாவது விஷயம் என்னன்னாக்கா, அப்பன் முருகனோட பாதங்களை பார்த்து வணங்கணும். அவரது பாதங்களை பார்த்து உங்களுடைய பிரச்சனைகள் சொல்லி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய துன்பங்களுக்கு உடனடியாக ஒரு தீர்வு கிடைக்கும். எந்த கடவுளை பாதத்தை பார்த்து வணங்கினாலும் புண்ணியம்தான். இருந்தாலும் நாளைய தினம் பங்குனி உத்திர நாளன்று முருகப்பெருமானின் திருப்பாதங்களை யார் ஒருத்தவங்க 2 கண் குளிர தரிசனம் செய்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் செய்த பாவங்கள் விலகும், கஷ்டங்கள் எல்லாமே தீரும். இது நிதர்சனமான உண்மை. முருகப்பெருமானின் பாதங்களுக்கு அத்தனை கருணை இருக்குது, அத்தனை சக்தி இருக்குது. எத்தனையோ ஞானிகள் மகான்கள் முருகப்பெருமானின் பாதத்தை வணங்கி தான் மோட்சம் அடைஞ்சாங்க. இது ரொம்ப குறிப்பிடத்தகுந்த விஷயம். இது நீங்கள் முருகனுக்கு தீபம் ஏற்றலைனாலும், முருகனை நினைத்து அன்னதானம் செய்யலைனாலும் பரவாயில்ல, முருகப்பெருமானை புகழ்ந்து பாடலைனாலும் சரிங்க, நாளைய தினம் முருகப்பெருமானோட பாதங்களை நிச்சயமாக பார்த்து வணங்கி பாருங்க. இந்த உலகத்தில் உங்களுக்கு கிடைக்காத சந்தோஷமே இருக்காது. அடுத்த பங்குனி உத்திர நாள் வரும் இல்லையா, அப்போ உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றி உங்களுக்கு கிடைச்சிருக்கும். உங்களுடைய வாழ்க்கை ஓஹோன்னு உயரத்திற்கு நீங்கள் போயிருப்பீங்க. அந்த அளவுக்கு அதிசக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு தான் இது. நாளைய தினம் எது செய்கிறீங்களோ இல்லையோ மறக்காமல் நீங்கள் முருகப்பெருமானோட பாதத்தை பார்த்து வணங்குங்க. வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, உயர்ந்த பதவிக்கு போகணும், நல்ல வேலையில் இருக்கோம், இருந்தாலும் நமக்கு பதவி ப்ரொமோஷன் கிடைக்கல, நல்ல சம்பளம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் நாளை தினம் பங்குனி உத்திரத்தில் காலை 11 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே அந்த செவ்வாய் ஓரை வரும். அந்த நேரத்தில் ஒரு தாம்பாளத்தட்டில் கொஞ்சமாக துவரம்பருப்பு போட்டு 2 அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. முடிந்தால் செவ்வரளி பூக்கள் அல்லது மல்லிகை பூக்கள் அதுக்கு வந்து அழகாக அலங்காரம் பண்ணி அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நீங்கள் எது செய்தாலும், எந்த வழிபாடு செய்தாலும் நாளை மாலை 4 மணிக்குள்ளே நீங்கள் இந்த எல்லா வழிபாடையும் முடிச்சிடுங்க. ஏன்னா 4 மணிக்குள்ளேயே உங்களுக்கு உத்தர நட்சத்திரம் முடிஞ்சிடுது. நாளைய தினம் மறக்காமல் இதை வந்து நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பிரம்மாண்ட வெற்றி கிடைக்கும். நன்றி.